ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அன்னக்கிளி படத்துக்கு முன் இளையராஜா இசை அமைத்த சினிமா பாடல் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இளையராஜா முதல் முதலாக 1976இல் வெளிவந்த அன்னக்கிளி படத்துக்கு தான் முதல் முதலில் இசையமைத்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். பாடல்களும் ஹிட்டாயின. ஆனால் இந்த படத்துக்கு முன் இளையராஜா ஒரு சூப்பர் ஹிட் தமிழ் சினிமா பாடலுக்கு இசை அமைத்திருக்கிறார். அந்த பாடலை பற்றி இப்பொழுது இங்கு நாம் பார்ப்போம். இசைஞானி இளையராஜா பிரபல இசையமைப்பாளர் ஜி.கே. வெங்கடேஷுடன் உதவியாளராக சேர்ந்து பல படங்களில் பணியாற்றி இருக்கிறார். கிட்டத்தட்ட 4 வருடங்களுக்கு மேல் அவரிடம் உதவியாளராக இருந்திருக்கிறார். இதனால் அவருடைய இசை அமைப்பில் வந்த பாடலும் பெரும்பாலும் இளையராஜா இசையமைத்த பாடல்களைப் போலவே இருக்கும். சரி, விவரத்துக்கு வருவோம். 1973இல் வெளிவந்த படம் பொண்ணுக்கு தங்க மனசு. இயக்குனர் பி. மாதவன் தான் இந்த படத்தை தயாரித்தார். சிவகுமார், ஜெயசித்ரா, விஜயகுமார் மற்றும் பலர் நடித்த படம். விஜயகுமாருக்கு இந்த படம்தான் முதல் படமும் கூட. பொண்ணுக்கு தங்க மனசு படத்தில் இயக்குனர் யார் தெரியுமா? அன்னக்கிளி படத்தை இயக்கிய தேவராஜ் மோகன் என்ற இரட்டையர்கள் தான். இவர்கள் இந்த படத்தை தான் முதன் முதலில் இயக்கினார்கள். நிறைய பேர் அன்னக்கிளி தான் முதல் படம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பின்னர் தான் அன்னக்கிளி படத்தை 1976இல் இயக்கினார்கள். அப்போது பொண்ணுக்கு தங்க மனசு படத்திற்கு இசையமைத்தவர் ஜி.கே. வெங்கடேஷ். அந்த படத்தில் ஒரு பாடல் டப்பாங்குத்து பாடலாக அமைய வேண்டும் என்பதற்காக ஜி.கே. வெங்கடேஷ் இளையராஜாவை ஒரு பாடலுக்கு இசையமைக்க செய்தார். அந்த பாடல்தான் தஞ்சாவூர் சீமையிலே கண்ணு தாவி வந்த வைகை அம்மா என்ற சூப்பர் ஹிட் பாடல். இந்த பாடலை சீர்காழி கோவிந்தராஜனும் எஸ். ஜானகியும் சசிரேகாவும் இணைந்து பாடியிருப்பார்கள். அந்த காலகட்டத்திலேயே இளையராஜா இந்த பாடலுக்கு எஸ். ஜானகியை பயன்படுத்தினார். அப்போது ஜானகி அவ்வளவாக அதிகம் பாடவில்லை. இருந்தாலும் இந்த தஞ்சாவூர் சீமையிலே பாடல் சூப்பர் ஹிட்டானது. பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. கல்யாண வீடுகளில் நிறைய ஒலித்தது. நீங்கள் ஒன்றை கவனித்தீர்களானால் இந்த தஞ்சாவூர் சீமையிலே என்ற பாடலில் மச்சான பார்த்தீங்களா பாடலின் சாயல் இருக்கும். நன்றாகவே தெரியும், கேட்டு பாருங்கள். அந்த ஸ்பீடும் இருக்கும். அப்பவே எஸ். ஜானகி இளையராஜாவுக்கு பிடித்திருந்தது. அதனால் தான் மச்சான பார்த்தீங்களா பாடலை ஜானகியை பாட வைத்தார்.
இந்த தஞ்சாவூர் சீமையிலே என்ற பாடல் பள்ளி ஆண்டு விழா மேடைகளில் அந்த காலங்களில் மாணவர்கள் மாறு வேடம் போட்டு மேடைகளில் ஆடி பாடுவார்கள். இந்த பாடல் தான் இளையராஜா இசையமைத்த முதல் சினிமா பாடல். ஜி.கே. வெங்கடேஷ் ஒரு பாடலை இசையமைக்க சான்ஸ் கொடுத்தார். அடுத்து மற்றொரு சூப்பர் ஹிட் பாடல் ஒன்றையும் இளையராஜா அன்னக்கிளி படத்திற்கு முன்னால் இசையமைத்திருக்கிறார். அதாவது பிரபல இஸ்லாமிய பாடகரான நாகூர் எம் ஹனீஃபா பாடல் ஒன்றுக்கு இளையராஜா இசையமைத்திருக்கிறார். அந்த பாடலும் சூப்பர் ஹிட்டாகி புகழ்பெற்றது. அந்த பாடல் தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு, இது திருநபியிடம் போய் சொல்லு சலாம் சொல்லு என்ற பாடல். இந்த பாடல் இஸ்லாமியர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்த பாடலாகும். ஆக இளையராஜா அன்னக்கிளி படத்துக்கு முன்னர் 2 சூப்பர் ஹிட் பாடலை கொடுத்திருக்கிறார். அதனால்தான் அவர் அன்னக்கிளி படத்திலிருந்து தொடர்ந்து சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுக்க முடிந்தது. ஆரம்பத்திலேயே இளையராஜாவுக்கு எஸ் ஜானகியை பிடித்திருந்ததால் தான் தொடர்ந்து அவரையே பல படங்களில் பாட வைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.